Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். இன்னொரு முக்கியமான மேட்ச் வந்து நடக்க போகுது. RR vs MI. இந்த ரெண்டு டீமுக்குடைய காம்படிஷன் எப்பயுமே ஒரு முக்கிய பயங்கர இதாக தான் இருக்கும். ஸோ இதில் இப்போ மும்பைக்கு வந்து ஒரு முக்கியமான மேட்சாக இருக்குது. அவங்களோட கேப்டன் பாண்டியா வந்து ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. ஸோ இந்த மேட்ச் எப்படிலாம் போக போகுது, யாருக்கு சப்போர்ட் இருக்குது, இதெல்லாம் பற்றி பேசுறதுக்காக Cricket Analyst Vignesh நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் சொன்ன மாதிரி மும்பைக்கு இது ரொம்ப ஒரு முக்கியமான மேட்ச். மும்பைன்றதை தாண்டி ஹர்திக் பாண்டியாக்கு இது ரொம்ப ஒரு முக்கியமான மேட்ச். அவரோட பெர்ஃபார்மன்ஸ் சரி, கேப்டனாகவும் சரி பேட்ஸ்மேனாகவும் சரி ஒரு வெற்றி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. ஸோ இன்னைக்கு மேட்ச் எப்படி இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
இந்த போட்டி பொறுத்தவரையில் இது வந்து ரொம்ப எதிர்பார்ப்பான போட்டியா தான். ஏன்னா மும்பைக்கும் சரி, ராஜஸ்தானுக்கும் சரி. மும்பை பொறுத்தவரையில் ரொம்ப இம்பார்ட்டன்டான மேட்ச்னு சொல்லுவேன். ஏன்னா முதல் 2 மேட்ச் தோத்துருக்காங்க. இது 3வது மேட்ச் வராங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வின் இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணல. அப்படி இருக்கும்போது அதோட ப்ரெஷர் அதிகமா இருக்கும். ஆனா இந்த விஷயம் நான் என்னதான் சொன்னாலும் ஒரு அட்வான்டேஜ் என்னது, இந்த வருஷம் ஷோ நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது இந்த ஐபிஎல் ஷோ பாத்தீங்கன்னா, இது வந்து ஹோம் டீமுக்கு தான் அட்வான்டேஜா இருந்திருக்கு.
ஆமா, ஆமா.
யாரு எங்க ஹோம் டீம் ஆடுறாங்களோ, நேத்து மேட்ச்லயே நமக்கு தெரிஞ்சிருக்கும். சென்னை நேத்து டெல்லியோட தோத்தாங்க. என்னதான் வந்து சி ஆஃப் எல்லோ அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளவு அது ஹோம் டீமா அது அவே டீமான்னு அவங்களுக்கு தெரியாம இருந்தாங்க. ஏன்னா அந்த அளவு ரசிகர்கள் விசாகப்பட்டினத்துல இருந்தாங்க.
சப்போர்ட்.
ஹோம் டீமோட அதிகமா. ஏன்னா டெல்லிக்கு வந்து சில விஷயங்களால அவங்களால ஃபெரோஷா கோட்லால ஹோஸ்ட் பண்ண முடியல.
ஆமா.
அதனால விசாகப்பட்டினத்துல போனாங்க. ஆனாலும் நீங்க பாத்தீங்கன்னா சென்னைக்கு தான் இருந்தது. எதுக்கு நான் அதை சொல்ல வரேன்னா, அது இப்போ ஒரு இந்த ipl 2024 நீங்க பாத்தீங்கன்னா எல்லா ஹோம் டீமுமே வின் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஸோ வான்கடேயில இதுதான் ஃபர்ஸ்ட் மேட்ச்.
ஓகே.
சரிங்களா? இது வரைக்கும் 2 மேட்ச் மும்பை விளையாடினது அவே ஃப்ரம் ஹோம்ல தான் ஆடி இருக்காங்க.
இல்ல. ஆமா.
ஹைதராபாத் கிட்ட 270 ரன் கொடுத்து ஆல்மோஸ்ட் கொண்டு வந்தாங்க.
ஓகே.
அதுக்கு முன்னாடி மேட்சும் வந்து ஓரளவுக்கு க்ளோஸா வந்து தோத்தாங்க, ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் மேட்சும்.
ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மேட்ச் வின் பண்றதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அது காரணம் என்னன்னா அதே ட்ரெண்டு தான் நான் பாக்குறேன்.
ஓகே.
யார் ஹோம் டீம் விளையாடுறாங்களோ அவங்க வின் பண்றதுக்கான சான்சஸ் அவ்வளவு அதிகமா இருக்கு.
ஓகே. இன்னொரு முக்கியமான விஷயம், ஹர்திக் பாண்டியாக்கோட ரிசப்ஷன் எப்படி இருக்கும்னு. ஏன்னா அகமதாபாத்லயும் பார்த்தோம், அடுத்து ஹைதராபாத்லயும் பார்த்தோம். அவருக்கு ஆடியன்ஸ் வந்து பயங்கரமா அவரை பூ பண்றதா இருக்கட்டும், அவரை பத்தின சில விஷயங்கள் இருந்துச்சு. ஸோ அவருக்கு பிரச்சனையா இருக்கக்கூடியது அவங்க ஃபேன்ஸ் தான். மும்பையில அவர் எப்ப கேப்டனா போட்டாங்களோ ரோஹித்தை தூக்கிட்டு அப்ப இருந்தே மும்பை ஃபேன்ஸ் பயங்கரமா அவரை இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வான்கடேயில அது மாதிரி எதுவும் எதிர்பார்க்கலாமா, இல்ல மும்பை மேனேஜ்மெண்ட் அதுக்கு ரெடியா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இதை பொறுத்த வரைக்கும் இதை வந்து நம்ம கிரிக்கெட்டை தான் பார்க்கணும் தவிர இந்த ஃபேன்ஸ் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து அது என்னன்னா, ஹர்திக் அவ்வளவு விளையாடி கொடுத்திருக்காருல குஜராத்துக்கு. அப்படி ஆடி கொடுத்து ஒரு ஃபைனல் வின் பண்ணி கொடுத்திருக்காரு. ஒரு ஃபைனல் வந்து லாஸ்ட் பால், அதுவும் ஒரு சின்ன ஒரு ஜடேஜா ஒரு ஃபோர்னால அது வந்து மேட்ச் வந்து திரும்பப்பட்டிருக்கு. ஸோ அதனால நீங்க இதை பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஃபேனோட பூவிங் ஆர் சேரிங் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நான் ஒரு ஷார்ட் லிவ்டா தான் பார்ப்பேன். இது வந்து ரொம்ப அதிகமா போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அது ஹர்திக் பாண்டியா மேல தப்பு இல்லையே. அவர் வந்து குஜராத்ல இருந்து மும்பை போனது அவரோட தப்பு கிடையாது. அது காரணம் என்னன்னாக்க, மும்பை அவங்க என்ன நினைக்கிறாங்க, எங்களுக்கு ஹர்திக் பாண்டியா மாதிரி ஒரு பிளேயர் இல்லாதனால தான் நாங்க வந்து வின் பண்ண வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு எடுத்திருக்காங்க. ஸோ அது ஹர்திக் பாண்டியா பொறுத்தவரையில் அவருக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய சாதகம். அது என்னன்னா சில ஃபேன்ஸ்கள் ஏமாற்றமாக அவங்க பாக்குறாங்க.
Okay. Okay.
அது வந்து ஒரு சைடு, ஓகேங்களா. ஆனா மும்பை பொறுத்த வரைக்கும் மும்பையோட ஃபேன்ஸ் நீங்க கேட்டீங்க, மும்பையோட ஃபேன்ஸ் எப்படி இருப்பாங்கன்னு, அது பாசிட்டிவா தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Okay.
அதாவது இது எப்போ சேஞ்ச் ஆகும் அப்படின்னா, அவர் ஒரு 6 மேட்ச் ஆடிட்டு 7 மேட்ச் ஆடிட்டு வின்னிங் கொடுக்கல அப்படின்னா அவங்களே யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா ரோஹித் சர்மான்னு ஒருத்தர் வின் பண்ணி கொடுத்திருக்காரு.
ஆ.
எவ்வளவு 5 IPL title win பண்ணி கொடுத்திருக்காரா?
ஆமா.
அவர் அச்சீவ் பண்ண கூட விஷயத்தை ஏன் வந்து இவர் கூடயும் அச்சீவ் பண்ணலன்னு சொல்லிட்டு அப்போ அந்த டைம்ல ஆக்ரோஷமா இருப்பாங்க தவிர, அதாவது நான் சொல்றது ஃபேன்ஸ் இது வரைக்கும் அவங்க வந்து ஆதரவு தான் காட்டுவாங்க.
ஆமா.
ஸோ குஜராத்துக்கு ஆப்போசிட்டா தான் மும்பையில இருக்க போகுது.
Okay sir. இது வந்து ஸ்டேடியத்துக்கு வெளியில. உள்ள வந்தோம்னா இன்னைக்கு வான்கடேல நடக்குது. பிட்ச் கண்டிஷன் எப்படி இருக்கும்? டாஸ் வின் பண்றவங்க என்ன சூஸ் பண்ணுவாங்க? அது எப்படி எதிர்பார்க்குறீங்க?
வான்கடே பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே என்ன சொல்லுவேன்னாக்கா, இது வந்து ஒரு பேட்டிங்க்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஒரு பிட்ச் தான். அதே மாதிரி எப்பவுமே வான்கடே மும்பை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பவுன்சி ட்ராக்காக தான் இருக்கும். ஏன்னா அது நேச்சர் ஆஃப் சாயிலும் சொல்லுவாங்க. ஓரளவுக்கு வந்து ரெட் சாயில் தான் யூஸ் பண்ணுவாங்க அங்கே. அந்த ரெட் சாயில் அந்த கொஞ்சம் ஈரப்பதமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால it holds together அப்படிம்பாங்க. ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பவுன்சி, லைட்டாக பவுன்சியாக இருக்கும்.
Okay.
ஃப்ரெஷ் ட்ராக், ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆட போறாங்க இந்த சீசன்ல. ஸோ ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் பவுன்சினஸ் இருக்கும், லைட்டாக சீம் மூவ்மெண்ட் இருக்கும்.
Okay.
டியூ ஃபேக்டர் எவ்வளோ ப்ளே ஆக போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் யூஸ்வலாக வான்கடே பொறுத்தவரையில் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, பேட்டிங் செகண்ட் ஆடி சேஸ் பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க.
Okay.
சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ல இது எப்படி போக போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ரெண்டு டீமுமே சேசிங் போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
Okay sir. இன்னொரு முக்கியமான விஷயம், மும்பை ராஜஸ்தான் அப்படின்ற அந்த கான்டெஸ்ட் வந்துட்டாலே இவர் பேரை ரிமூவ் பண்ணவே முடியாது, ஜோஸ் பட்லர். எப்போ அவர் மும்பையில இருந்து இந்த சைடு வந்தாரோ அப்போ ஒவ்வொரு வாட்டியுமே மும்பை விளையாடும் போது, மும்பைக்கு அகேன்ஸ்டா விளையாடும் போது நிறைய ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் அவரோட கரண்ட் ஃபார்முமே அந்த அளவுக்கு இல்லைனாலுமே இந்த மேட்ச் வந்து எப்படி அடிப்பாருன்னு எதிர்பார்க்குறீங்க?
ஜோஸ் பட்லர் பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தான் அன்னைக்கு ஆடும்போது ராஜஸ்தான் என்ன பண்ணிட்டாங்க, அவரை வந்து ஒரு மாதிரி ஒரு செட்டில்டு பேட்ஸ்மேனா உள்ள போட்டுட்டாங்க. மும்பை ஆடும்போது அவரோட பொசிஷன் எங்க, என்ன ஆட போறோம், என்ன இது அப்படின்னு சொல்லி தெரியல. முக்கியமா பார்த்தீங்கன்னா ஜோஸ் பட்லர் வந்து T20 பொறுத்த வரைக்கும் ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தாங்க. சரிங்களா? ஸோ அந்த ஓப்பனிங் தவிர வந்து வேற இடத்துல ஆடும்போது தான் உங்களுக்கு நம்ம எப்படி ஆட போறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எதிர்பார்ப்பு மாற்றமா இருக்கும். ராஜஸ்தான் பொறுத்தவரையில் அவர் திருப்பி ஓப்பனிங் ஸ்லாட் தான் உள்ள வர போறாரு. அவரோட வந்து ஜெய்ஸ்வாலும் அங்க ஆட போறாங்க. அதுக்கப்புறம் தான் பாக்கி எல்லாருமே. ஸோ அந்த ஒரு செட்டில் காம்பினேஷன் இருக்கிறதுனால, அவரோட ரோல் கிளியரா இருக்கிறதுனால நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து ராஜஸ்தான் கொடுத்துட்டாரு. அப்படிதான் நான் வந்து ஜாஸ் பட்லரா பார்ப்பேன். அந்த ஃபார்முலாவை ராஜஸ்தான் ஈஸியா கிராக் பண்ணிட்டாங்க, மும்பை அந்த அளவுக்கு பண்ணல. ஸோ அதனால அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் அதிகமாகவும் நல்லாவும் இருக்கிறதா நான்.
ஓகே சார். ஸோ மும்பை சைடில் ஃபைனலாக என்ன பண்ணணும்னா, அவங்களோட இந்தியன் டீம், இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாருமே ஓரளவுக்கு செட்டில் ஆயிட்டாங்க. நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, திலக் வர்மா, நமன் அது மாதிரி நிறைய பேர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களோட ஓவர்சீஸ் ஸ்லாட்ல கொஞ்சம் இன்னும் ஒரு குழப்பம் இருக்கும், யாரை ஃபிட் பண்றது அப்படின்றது. இன்னைக்கு யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எது சேஞ்சஸ் இருக்குமா?
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது நீங்க சொல்ற மாதிரி இந்தியன் ஸ்குவாடை வந்து ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா ரோஹித் சர்மா, இஷான் கிஷன், நமன் திர், திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, இந்த டாப் 5 வந்து அவங்க ஷுவர். இது எந்த சேஞ்சும் எந்த மாற்றமும் இல்லை. இதுக்கப்புறம் யார் வர போறாங்க அப்படின்னு சொல்லி தான் ஓவர்சீஸ் பிளேயர் ஸ்பாட்ல ஒரு பேட்ஸ்மேன் வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆனது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிம் டேவிட். ஏன்னா டிம் டேவிட் லாஸ்ட் இயருமே அவர் கொஞ்சம் நல்லா விளையாடி கொடுத்தாரு, நல்லா ரன்ஸ் அடிச்சாரு. ஆனா கொஞ்சம் fag end of the tournament தான் அடிச்சாரு. பட் டிம் டேவிடோட எதிர்பார்ப்பு அங்க இருக்கு. ஸோ அதனால நம்ம டாப் 5 பிளஸ் ஒரு ஃபாரினர் டிம் டேவிட் 6 ஷுவர்னு சொல்லிடலாம்.
Okay.
இப்போ வந்து போலிங்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஃபாரினரு ஜஸ்பிரித் பும்ராக்கு ஈக்குவலா யார் வந்து போலிங் போட போறாங்க ஃபாஸ்ட் போலிங் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சவுத் ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய ஒரு இளம் வீரர் ஜெரால்ட் கோட்ஸி தான் இருக்க போறாருன்னு நான் நினைக்கிறேன்.
Okay.
கோட்ஸி நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட இருக்கிற அந்த ஃபயர் பவரை டெஃபினட்டா காட்டுவாரு. ஸோ அதனால 2 spot Tim David, Gerald Coetzee.
Okay. Okay.
இப்போ அடுத்த 2 தான் வந்து இன்னைக்கு கேள்வியா இருக்கு.
Okay.
யார் இருப்பாங்க? அதாவது டெவால்ட் பிரேவிஸ் இருப்பாரா, இல்ல ரொமாரியோ ஷெப்பர்ட் உள்ள ஆட போறாரா, அதே மாதிரி போலிங்ல லூக் வுட்டா இல்லாட்டி அண்டர் 19 ஸ்டார் மஃபாக்காவான்னு சொல்லி பார்க்க போறாங்க. பாவம் மஃபக்கா வந்து பாருங்க, அண்டர் 19 வேர்ல்ட் கப்ல அவ்வளோ சூப்பரா போட்டு டாப் விக்கெட் டேக்கரா எடுத்து உள்ள வந்திருக்காரு. எவ்வளவு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட உள்ள வர்றாரு. ஆனா அவருக்கு கொடுத்த வந்து அந்த பிச்சு பார்த்தீங்கன்னாக்க 270 அடிக்கக்கூடிய பிச்சு, அவரோட கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மஃபாக்கா ஆட மாட்டாரு. அதுக்கு பதில் லூக் வுட் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன் லூக் வுட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ரெண்டாவது மேட்ச் ஆடாத காரணம் வந்து கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் இன்ஜுரி காரணமாக அவர் ஆடாம இருந்தாரு. இன்னைக்கு அவர் ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து அந்த பேட்டிங் ஃபர்ஸ்ட் பேட்டிங்கா ஃபர்ஸ்ட் போலிங்கான்னு சொல்லி டிசைட் பண்ணும்போது அந்த பிரெவிஸ்க்கும் ரொமாரியோ ஷெப்பர்டுக்கும் பார்ப்பாங்கன்னு சொல்லி நான் பார்க்குறேன். அதர்வைஸ் 4 ஃபாரினர்ஸ் வந்து Tim David, Gerald Coetzee, Luke Wood, Dewald Brevis போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
Okay sir. நபி வந்துட்டு அவங்க ஒரு சீனியர் கேம்பெயினரா இருக்காரு. அதோட மும்பைக்கு வந்துட்டு ஸ்பின் வந்து பெரிய லெவல்ல இல்ல. ஒரு பியூஷ் சாவ்லா போடுறாரு. பட் ஸ்டில் இருந்தாலும் நபி மாதிரியான ஒரு சீனியர் ஒருத்தர் இருந்திருந்தா நல்லா இருக்கும்ன்ற கால் எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அது என்னன்னா இன்னும் இது வந்து பிச்சுக்கு ஏற்ற மாதிரி தாங்க கண்டிஷன்ஸ், அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இவங்க டீம் செலெக்ஷன்ஸும் பண்ணுவாங்க. இப்போ இருக்கிற அந்த சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிச்சு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால இது வந்து பேட்டிங்க்கு சாதகமாக தான் இருக்கு.
ஓகே.
இப்போ ஆஸ் அ டோர்னமெண்ட் ப்ரோக்ரஸஸ், ஏன்னா வெயில் காரணம், வெயில் அதிகமாக இருக்கிறதுனால அந்த பிச்சில் அடிக்கும்போது உங்களுக்கு பிச்சு கிராக் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ கொஞ்சம் கிராக் ஆகிட்டு ட்ரையாக இருக்கும்போது அதுக்கப்புறம் ஸ்பின்னுக்கான சான்சஸ் இன்னும் அதிகமாக இருக்கு.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பிச் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பேட்டிங் ட்ராக், அந்த பேட்டிங் ட்ராக் இருக்கும்போது ஃபாஸ்ட் பவுலர்ஸ் போட்டு கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க தவிர ஸ்பின்னர்ஸை ஈஸியாக கொண்டு வர மாட்டாங்க. ஸோ அதனால இதுவே நம்பி வந்து ஒரு இந்தியனா இருந்தால் ஷோரா அவர் உள்ள இருக்காரு. அது என்ன பிரச்சனைனா இந்த 4 ஃபாரினர்ஸ்ல எப்படி வந்து நபியை உள்ள கொண்டு வரோம் தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
நபி ஷோரா ஆட போறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அதுல மாற்றம் எதுவுமே இல்லை. ஆனா இந்த மேட்சுக்கு அவர் ஆட போறாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சான்சஸ் லெஸ் தென் 30% தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அதே செட்டில் காம்பினேஷன் தான்.
ஓகே.
1 ஆர் 2 சேஞ்சஸ் அங்க பண்ணுவாங்க. நபி ஆட வைக்கும்போது இன்னொரு ஒரு 4 மேட்சுக்கு அப்புறம் கொஞ்சம் விக்கெட்லாம் ஸ்லோவா கொஞ்சம் டேர்ன் ஆகிற மாதிரி விக்கெட்டா இருந்தா ஷோரா நபி விடுவாங்க.
ஓகே. ஃபைனல் உங்களோட எட்ஜ் யாருக்கு? மும்பையா இல்ல கன்டினியூஸா ஜெயிச்சிட்டு இருக்கக்கூடிய ராஜஸ்தானா? யாருக்கு சைடு போறீங்க?
நான் ஒரு எட்ஜ் நான் எப்படி பாக்குறேன்னா, அந்த பாஸ்ட் ரெக்கார்ட்ஸை பார்க்கும்போது, அதுவும் ipl 2024 பார்க்கும்போது ஹோம் டீமுக்கு தான் அட்வான்டேஜ் நான் சொன்ன மாதிரி.
ஓகே.
அதனால மும்பைக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஓகே.
அதுவும் மும்பை நான் பார்த்துருக்கிறது எப்படின்னா, எப்போ முதல் 2 மேட்ச் தோக்குறாங்களோ அதுக்கப்புறம் எப்படி வந்து ஃபைனலா வருவாங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட லக் ஃபேக்டரே பார்த்தீங்கன்னா முதல் 2 மேட்ச் தோக்கணும், அப்பதான் அந்த சீரீஸ் நல்லா விளையாடுவாங்க.
ஓகே.
சரிங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி இதே மாதிரி முதல் 2 மேட்ச் தோத்துட்டாங்க.
ஓகே.
ஸோ அந்த ஹோம் கண்டிஷன்ஸ் அண்ட் சப்போர்ட்ல மும்பை அட்வான்டேஜ். ஆனா நான் ராஜஸ்தானையும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா ராஜஸ்தானை அப்படியே நான் ஓரமா வைக்க மாட்டேன். ஏன்னா அவங்க கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு பிளேயிங் 11 வேற யார்கிட்டயும் இல்லை.
கண்டிப்பா.
உங்களுக்கு பேட்டிங்கா இருக்கட்டும், போலிங்கா இருக்கட்டும், அதுவும் போலிங்ல ஃபாஸ்ட் போலிங் இருக்கட்டும், ஸ்பின்னர்ஸ் இருக்கட்டும், அதுவும் அந்த காம்பினேஷன் பியூஷ் சாவ்லா, பியூஷ் சாவ்லா இல்ல, உங்களுக்கு யுஸ்வேந்திர சாஹலும் அஸ்வினோட 2 காம்பினேஷனுமே அவ்வளோ சூப்பரா இருந்திருக்கு.
பின்னர். ஆமா. யுஸ்வேந்திர சஹல்.
அதே மாதிரி ஃபாஸ்ட் போலிங் பாருங்க, ட்ரெண்ட் போல்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஓகே, அதுக்கப்புறம் வந்து வரக்கூடிய போலர்ஸ் எல்லாருமே வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த settle batting and bowling lineup இருக்கிறதுனால இது டஃபாக தான் போக போகுது.
ஓகே.
பட் அட்வான்டேஜ் மும்பை, ஏன்னா அவங்க வெறியா விளையாடி வின் பண்ண போறாங்க.
கண்டிப்பா சார். ஸோ யார் சைடு போப்போது? மும்பை வந்து ஃபர்ஸ்ட் விக்டரிய பதிவு பண்ண போறாங்களா? இல்ல ராஜஸ்தான் அவங்களோட அன்பீட்டன் ரெக்கார்ட இது பண்ண போறாங்களா? அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். Thank you sir. Thank you so much sir. Thank you.
Thank you, thank you so much.